நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த பிரசன்னம் நம்மோடு பேசுகிறது. திருத்தூதர் யோவான் அவருடைய திருமுகத்திலே நமக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகள்: கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்று. இதோ இந்த உலகத்திலே நாம் இயேசுவைப் போல அன்பு செலுத்த தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் உணர்ந்து அவருடைய ஆற்றலால் நாம் நிரப்பப்பட மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
இன்று திருப்பாடல் 72 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் பல்லவி வார்த்தையாக பாடிக்கொண்டிருக்கிற அருமையான ஒரு ஜெப வார்த்தை, ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவருடைய விருப்பம் அது. திருக்காட்சி பெருவிழாவில் நாம் 3 ஞானிகளை பற்றி வாசிக்கிறோமே, அவர்கள் பிற இனத்தாரின் ஒளியாகவே வெளிப்படுத்தப்பட்டார்கள். நாங்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்வதில் அல்ல, எல்லோரும் கடவுளின் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்கிற உணர்வில்தான் ஆண்டவர் மகிமை அடைகிறார். இதை உணர்ந்து ஆண்டவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
அவருடைய வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது யாரெல்லாம் கடவுளோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களே கடவுளின் மக்கள். அவர்கள் நீதியோடு ஆளுகை செய்வார்கள். குடும்பத்தை வழிநடத்துகிற தலைவர்களுக்காக இன்று மன்றாடுகிறோம். நாட்டை ஆளுகிற தலைவர்களைப் போல குடும்பத்தையும் ஆளுகை செய்கிற தலைவர்கள் இன்றைக்கு தகுதியற்ற நிலையில் தள்ளப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களையும் நீதியோடு ஆளுகை செய்கிற இறைவனுடைய ஆவியானவர் நிறைத்து ஆசிர்வதிக்க மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கிறது, அவருக்காக இடையறாது வேண்டுதல் செய்யப்படுவதாக, அவர் மீது ஆசிகள் வழங்கப்பெறுமாறு நாள் முழுதும் மன்றாடப்படுவதாக. இதோ இன்று நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற குடும்பத் தலைவர்கள் குழந்தைகளை, மனைவியை புரிந்து கொள்கிற ஆற்றலோடு செயல்பட இறைவன் உதவி செய்ய மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் என்கிற அந்த வார்த்தையை செயல்படுத்த எங்களை நீர் அழைத்திருக்கிறீர். குடும்பத்தில் தலைவர்களாக இருந்து செயல்படுகிற அத்துணை பிள்ளைகளையும் உம் கரம் ஒப்பு கொடுக்கிறோம். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக என்கிற வார்த்தையின்படியாக அவர்கள் தங்கள் நீதி செயல்களின் வழியாக நிலைத்திருப்பார்களாக. அவர்கள் முன் மனிதர்கள் ஆசி பெறுவார்களாக. அவர்கள் குடும்பத்தை வழிநடத்தும் தூய மக்களினமாக உயர்ந்து இருப்பார்களாக. அவர்கள் குடும்பத்தை உம்முடைய திருப்பாதம் கொண்டு வந்து சேர்க்கிற ஆற்றலோடு செயல்பட பெலனும் வல்லமையும் தந்து வழிநடத்தும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.